வணக்கம். பாவங்கள் அகல தீப வழிபாடு. மனதால் கூட பாவம் செய்யக்கூடாது, பிறருக்கு தீங்கு செய்யவும் நினைக்கக்கூடாது என்பது நம் முன்னோர்கள் வாக்கு. ஆனால் பாவங்கள் அதிகரித்து வரும் யுகம்தான் கலியுகம். செய்யும் பாவங்களுக்கு பரிகாரமாக தீபங்களை ஏற்றி தினமும் வழிபாடு செய்ய ஆலயங்களை நோக்கியும் அடியெடுத்து வைக்கும் நிலை இன்று ஏற்பட்டுள்ளது. எனவே தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அகல திருக்கார்த்திகைக்கு முந்திய நாளான பரணி நட்சத்திரம் அன்று மாலையில் இல்லம் எங்கும் விளக்கேற்றி திருக்கோவிலில் இறைவன் சன்னதியிலும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அன்றைய தினம் வீட்டில் உள்ள அனைத்து வாசல் படிகளிலும் படிக்கு 3 வீதம் அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். வீட்டில் நல்லெண்ணெயிலும் திருக்கோவிலில் murugan சன்னதியில் இழுப்பெண்ணெயிலும் விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. இவ்வாறாக மேற்கொள்ளப்படும் தீப வழிபாட்டினால் அஷ்டலட்சுமி வீட்டில் வாசம் செய்வாள் என்றும் ஐஸ்வர்யம் பெருகும் என்பதும் நம்பிக்கை. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.